வணக்கம். அருணகிரிநாதர் அருளி செய்த நான்காவது மயில் விருத்தம் செய்யுளை பார்க்க இருக்கிறோம். யுககோடி முடிவின் மண்டிய சண்டமாருதம் உதித்ததென்றயன் அஞ்சவே ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுறும் வெகுகோடி மலைகளும் அடியினில் தகர்ந்து இரு விசும்பில் பறக்க விரிநீர் வேலை சுவர சுரர் நடுக்கம் கொள சிறகை வீசிப் பறக்கும் மயிலாம். நககோடி கொண்டு அவுணர் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகீ நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குறுகோடி அனவரத முகிலுலவு நீலகிரி வாழ் முருகன் உமைகுமரன் அறுமுகன் நடவு விகடதட மூரிக்கலாப மயிலே. திருமால் மருகனாம் உமை மைந்தனின் மயில் எத்தகு வலிமையுடையது, பெருமையுடையது என்று இங்கு நமக்கு கூறுகிறார். யுககோடி முடிவில் திரேதாயுகம், கிருதயுகம், துவாபரயுகம், கலியுகம் எனும் சதுர்யுகங்களின் முடிவு காலங்களில் மண்டிய சண்டமாருதம் உக்ரமாக வீசும் சூறாவளி காற்று உதித்ததென்று இப்பொழுதே வந்துவிட்டதோ என்று அயன் அஞ்சவே பிரம்மன் நடுக்கமுற ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் கோடிக்கணக்கான தேவலோகங்களும் பாதாள லோகமும் கீழ் உலகங்களும் பொற்குவடு உறும் வெகு கோடி மலைகளும் பொன்மயமான சிகரங்களை உடைய கோடிக்கணக்கான மலைகளும் அடியினில் தகர்ந்து மயில் அடி வைக்கும் பொழுது பொடியாகி இரு விசும்பில் பறக்க பெரிய ஆகாயத்தில் தூளாக பறக்கவும் விரிநீர் வேலை சுவர பரந்த நீர்ப்பரப்பை உடைய கடல் வற்றி போகவும் சுரர் நடுக்கம் கொள தேவர்கள் பயப்படவும் சிறகை வீசி பறக்கும் மயிலாம் தன்னுடைய தோகைகளை வீசி பறக்கும் மயில். அது யாருடையது என்று கேட்டால் அதற்கான விடை பின்னால் வருகிறது. நககோடி கொண்டு எண்ணற்ற நகங்களால் அல்லது நகல் கோடி கொண்டு என்றும் பாடம் உண்டு. ஒரே மாதிரியான எண்ணற்ற உருவங்களை எடுத்துக்கொண்டு என்று கூறலாம். அவுணர் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால், அசுரர்களின் மார்பை பிளந்த நரசிங்கமூர்த்தியும் முரன் என்னும் அசுரனை கொன்றவனும் ஆகிய திருமால். நாரணன் பாற்கடலில் வசிப்பவன்.
கேசவன் கேசி எனும் அசுரனை வதைத்தவன். ஸ்ரீதரன் மகாலட்சுமியை தனது திருமார்பில் தரித்தவன். தேவகீ நந்தனன் தேவகியின் மைந்தன். முகுந்தன் முக்தியையும் உலக நலன்களையும் வழங்குபவன். மருகன் ஆகிய திருமாலின் மருகன். முககோடி நதிகரன் ஆயிரம் முகங்களை உடைய கங்கையினால் சுமக்கப்பட்ட ஜோதி வடிவானவன். ஆயிரம் முகத்து நதிபாலன் என்பார் திருவகுப்பில். குருகு ஓடி, குருகு என்பது இங்கு வெண்மை நிறத்தை குறிக்கிறது. வெண்மை நிறமாக பரவிச் செல்லும் அனவரதம் முகில் உலாவு, மேகங்கள் எப்பொழுதும் தவழ்கின்ற நீலகிரி வாழ், நீலோற்பல மலர்கள் ஏராளமாக பூப்பதால் திருத்தணியை நீலகிரி என்று அழகாக அழைக்கிறார். திருத்தணி மலையில் வீற்றிருக்கும் முருகன், உமைகுமரன், ஆறுமுகன், அதாவது அழகன், உமைமைந்தன், ஆறுமுகன், நடவு செலுத்துகின்ற விகட அழகும் தட பெருமையும் உடைய மூரிக்கலாப மயிலே, மிக்க வலிமையான தோகைகளையும் கொண்ட மயிலே அது. பாடலை மீண்டும் பார்க்கலாம். யுக கோடி முடிவில் மண்டிய சண்ட மாருதம் உதித்ததென்று அயன் அஞ்சவே, ஒரு கோடி அண்டர் அண்டங்களும் பாதாள லோகமும் பொற்குவடுறும் வெகு கோடி மலைகளும் அடியினில் தகர்ந்து இரு விசும்பில் பறக்க விரிநீர் வேலை சுவர சுரர் நடுக்கம் கொள சிறகை வீசிப் பறக்கும் மயிலாம். நககோடி கொண்டு அவுணர் நெஞ்சம் பிளந்த நரகேசரி முராரி திருமால் நாரணன் கேசவன் ஸ்ரீதரன் தேவகீ நந்தனன் முகுந்தன் மருகன் முககோடி நதிகரன் குருகோடி அனவரத முகிலுலவு நீலகிரி வாழ் முருகன் உமை குமரன் ஆறுமுகன் நடவு விகடதட மூரிக்கலாப மயிலே என்பது பாடல்.